வணக்கம். என்னுடைய கணவர் வந்து இன்றைக்கி த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டார். அதனால் சரி என்ன பண்ணலான்னு யோசித்தேன். சரி உளுந்தங்கஞ்சி வையினார். உளுந்தங்கஞ்சி நாலு டம்ளர் ஒரு கப்பு உளுந்துக்கு கால் கப்பு வந்து அரிசி, ஏதாவது அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து சிவப்பு அரிசி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக கொஞ்சமாக அரைச்சி கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் மாவு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு கஞ்சிக்கு ஒரு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு மற்றதை லட்டு மாதிரி செஞ்சேன். என் பொண்ணுக்கு வந்து கஞ்சி பிடிக்காது, லட்டு தான் பிடிக்கும். அதனால் லட்டு மாதிரி செஞ்சேன். வெல்லம் சும்மா ஓரளவு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அது அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடுத்து அந்த மாவில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு அதை வந்து கஞ்சியில் ஊற்றினேன். அவ்வளோதான். கஞ்சியில் ஊற்றிட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் கிளறிட்டு ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பாலை எடுத்து ஊற்றுனா அந்த உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டேன். இதுக்கும் போட்டேன், லட்டு பொடிக்கும் போட்டேன். போட்டுட்டு முந்திரியை வந்து நெய்யில் வறுத்துட்டு அதையும் இந்த லட்டு பொடியில் கொஞ்சமும் இந்த உளுந்தங்கஞ்சியில் கொஞ்சமாக போட்டு ஈஸியாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதை லட்டு பிடிச்சி வச்சேன். நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு இன்றைக்கி கூட ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த உளுந்தங்கஞ்சியும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் எட்டு மணி போல் என் பையன் வந்தான் ஆஃபீஸ்லேருந்து. ஹோம் சென்டர்லேருந்து ஒரு பார்சல் வந்துருச்சு. அவங்க ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தாங்க பர்த்டேக்கு. அதுதான் அந்த வந்து அதை வந்து அன்பாக்சிங் பண்ணான். பண்ணிவிட்டு அதை அழகாக அசம்பிள் பண்ணி வச்சான். அதே மாதிரி ஒரு ஸ்டாச்சு என்கிட்டயும் இருக்குது ஏற்கனவே. அது கொஞ்சம் இப்போ லைட்டெல்லாம் கொஞ்சம் எரிய மாட்டேங்குது. சரி என்னடா போயிடுச்சேன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அடுத்தது வந்துருச்சு. அடுத்தது அசம்பிள் பண்ணி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மேலே வச்சுட்டேன். கீழே இருக்கிறது வந்து பழசு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.